எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Bihar வெற்றி பரபரப்பாக பேசப்படுகிறது. நிதிஷ்குமார் முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். இது இந்தியா முழுமைக்கும் மதச்சார்பின்மை சக்திகளுக்கு ஒரு பாடம். இந்தியா முழுமையிலுமே மதச்சார்பின்மை கொள்கையின் அடிப்படையில் அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கிறவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். அதிலும் குறிப்பாக இதை பேசுகிறவர்கள் சிறுபான்மை மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை புரிந்து கொண்டு வெறுமனே வாயளவுக்கு பேசாமல் அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும் என்கிற பாடங்களை எல்லாம் இது கற்பித்திருக்கிறது. பீகாரில் பெருமளவிற்கு தலித் மக்களுடைய வாக்கு இன்றைக்கு பாஜகவுக்கு போயிருக்கிறது. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானையும் முன்னாள் முதலமைச்சர் மாஞ்சியையும் ஜிதன் ராம் மாஞ்சியையும் ஒருங்கிணைத்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இது அவருடைய சொந்த வெற்றி என்று கருதிவிட முடியாது. இது அனைவருக்குமே ஒரு பாடம். இந்த பாடத்தை மதச்சார்பின்மை சக்திகள், ஏழை எளிய அடித்தளத்து மக்கள், உண்மையான வளர்ச்சியிலே அக்கறை உள்ளவர்கள், சிறுபான்மை மக்களுடைய நலனிலும் உரிமையிலும் உண்மையாகவே அக்கறை உள்ளவர்கள் தகுந்த படிப்பினை பெற வேண்டும். இது எங்களுடைய கருத்து. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இப்போ சர் ஸ்பெஷல் இன்ச இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பல கருத்துக்களை மாறி மாறி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பல கட்சிகள் சொல்லி வருகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட நான் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, போகவில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, எவ்வளவோ தேர்தல் ஆணையத்தை பற்றிய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இந்த பிரச்சனையை மட்டுமே இன்றைக்கு எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்காங்க. வாக்காளர்கள் வாக்காளர்கள் விலக்கப்படுகிறார்கள், நீக்கப்படுகிறார்கள், சேர்க்கப்படுகிறார்கள், இதெல்லாம் இப்படி மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க.
நாங்க இப்போ தமிழ்நாடு அரசு தான், தமிழ்நாடு அரசினுடைய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கடந்த பத்து ஆண்டு காலமா வலியுறுத்திட்டு இருக்கோம். உள்ளாட்சி தேர்தலில் துணைத் தலைவர் பொறுப்புகளில் இடஒதுக்கீடு கொடுங்க, ஏன் தரம் இருக்கிறீங்க? பக்கத்துல ஆந்திர மாநிலத்தில் இருக்கு, இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் போனால் ஆந்திர மாநிலம், ஆந்திரா இருக்கு. இங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போனால் கர்நாடகா, கர்நாடகா இருக்கு. இந்த பக்கம் போனால் கேரளா, ஒரு இரநூறு கிலோமீட்டர் போனால் கேரளா. ஆந்திரா இருக்கு, கேரளா இருக்கு, தெலுங்கானா இருக்கு, கர்நாடகா இருக்கு, உத்தரப்பிரதேசம் இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு. இந்தியாவில் எல்லா பெரும்பான்மை மாநிலங்கள் இருக்கு. திராவிடம் பேசுகிறார்கள், பெரியார் கொள்கையை பேசுகிறார்கள், பெரிய நாங்கள் முற்போக்காளர்கள்னு சொல்றாங்க. ஆனா துணைத் தலைவர் பொறுப்புகள்ல இடஒதுக்கீடு இல்லை. மேயருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, துணை மேயருக்கு இருக்கா? இல்லை. மாவட்ட பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு, துணைத் தலைவர் பொறுப்பு இருக்கா? இல்லை. நகரமன்ற தலைவருக்கு இருக்கு, துணைத் தலைவர் பொறுப்பு இருக்கா? இல்லை. ஒன்றிய குழு தலைவருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, துணைத் தலைவருக்கு இருக்கா? இல்லை. ஊராட்சி மன்ற தலைவருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, துணைத் தலைவருக்கு இருக்கா? இல்லை. இதனால் எவ்வளவு ஆயிரக்கணக்கான தலித் சமூக பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி. இதை செய்ய வேண்டியது எது? தமிழக அரசும் தமிழக அரசுடைய தேர்தல் ஆணையமும். சர்ல எங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? இப்போ இங்க வந்த பீகாரிக்கு வாக்கு கொடுக்க மாட்டேன்னு அந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா வாக்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, யாருக்கும் உரிமை இல்லை. அது உத்தரப்பிரதேசமோ அஸ்ஸாமோ பீகாரோ அங்கிருந்து இங்க வந்து கூலி வேலையில ஈடுபட்டிருக்கிறவர்கள், மில் வேலையில ஈடுபட்டிருக்கிறவர்கள், கட்டட வேலையில ஈடுபட்டிருக்கிறவர்கள் தொண்ணூறு சதவீதம் யாராக இருக்க முடியும்? தலித்துகளாக தானே, தலித்துகள் தானே. நீங்க வேணா ஒரு கட்டுப்பாடு வைங்க. ஐந்து ஆண்டு காலம் இருந்தால் குறைந்தபட்சம் அரசாங்க மரபுகள் படி ஐந்து ஆண்டு காலம் தங்கி இருந்தால் வாக்குரிமை கொடுக்குறேன்னுங்க.
நீங்க வெளி மாநிலங்களிலிருந்து வர்றவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும்னு சொல்றீங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து தங்கி வேலை.
யாராக இருந்தாலும் இந்திய நாட்டுல இந்திய நாட்டுல யாராக இருந்தாலும் நீங்க ஒன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு வைங்க. ஐந்து ஆண்டு காலம் ஒரு இடத்துல இருங்க, நேட்டிவ் சர்டிபிகேட் கொடுங்க. அஞ்சு வருஷத்துல நீங்க ஒரு இடத்துல இருந்தீங்க, மூணு வருஷம் இருந்தீங்க சொல்லுங்க, அந்த நிபந்தனையை வைங்க. நேரா வந்துட்டு ஒண்ணு நீங்க கொடுங்க ஓட்டுன்னு நான் கேட்கல.
வந்துட்ட உடனே கொடுங்க, அவங்களுக்கு வாழ் உரிமை கொடுங்க, வாக்காளர் உரிமை கொடுங்க அப்படின்னு நான் கேட்கல. அதற்கான சட்ட மரபுகளை உருவாக்குங்க. ஆனா யாருக்கு இல்லை முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும் இந்தியாவுல?
திமுக வந்து இது மட்டும் தான் பேசுறாங்க, இதுதான் இப்போ பெருசா பேசுறாங்க. சர் பத்தி சர் பத்தி இப்போ பெருசா பேசுறாங்க, அதை கைவிடலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அதை தான் நான் சொல்ல வரேன். பேசப்பட வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. தலித் மக்களுடைய பிரச்சனைகள் பாதிக்கு உள்ளாயிட்டு இருக்காங்க, அதை தான் சொன்னேன்.
Two thousand twenty six assembly எலெக்ஷன்ல அதிமுக கண்டிப்பா வெற்றி பெறும், எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எல்லா அரசியல் கட்சிகளும் அப்படித்தான் சொல்லிப்பாங்க, நாங்க வெற்றி பெறுவோம்னு. நீங்க இப்போ சுவரொட்டிகள்லாம் பாருங்க, புதிய புதிய அமைப்புகள்லாம் வந்து வருங்கால முதல்வரே வருங்கால முதல்வரே தானே விட்டுறாங்க. அதனால எல்லா அரசியல் கட்சிகளும் இது சொல்லிக்கிறது தான். இது ஒரு வாடிக்கையான முழக்கம், அவ்வளவுதான்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
சட்டம் ஒழுங்கா சட்டம் ஒழுங்கா அது ஏதோ பத்தி ஏதோ தெரியாத ஒண்ணு பத்தி கேக்குறீங்களே, அந்த மாதிரி எங்க இருக்கு? இருக்கா?